அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. சுன்னத்தான செயல்களை விடுவது குற்றமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை கடமை என்று சொல்லப்பட்ட வணக்கங்களில் நாம் குறை வைத்தால் மறுமையில் அதற்காக அல்லாஹுவிடம் நாம் குற்றவாளிகளாக நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது தவிர உபரியான வணக்கங்கள் அல்லது உபரியான செயல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுன்னத்தான நஃபீலான காரியங்களை ஒருவர் விட்டுவிடுகிறார் என்றால் அதற்காக அவர் தண்டிக்கப்படுவாரா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. சுன்னத்தான மற்றும் நஃபீலான செயல்களை பொறுத்தவரை செய்தால் நன்மை, இல்லை என்றால் குற்றம் இல்லை என்பதே இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். அதே நேரத்தில் சுன்னத்தான காரியங்களை ஒருவர் தன்னுடைய இயலாமையால் விடுவது அல்லது நேரமின்மையால் விடுவது என்பது வேறு, அதை அலட்சியமாக கருதி கைவிடுவது என்பது வேறு. ஒரு செயலை விட்டுவிடுதல் என்பதில் இரண்டு வகை. அதில் ஒருவர் இயலாமையின் காரணமாக விடுகிறார் என்று சொன்னால் அவர் குற்றவாளியாக மாட்டார். அதே நேரத்தில் அதை அலட்சியமாக கருதுகிறார், அது பற்றிய ஒரு நல்லெண்ணம் அவருக்கு இல்லை, மேலும் அதற்கு மாற்றமான காரியங்களை செய்கிறார் என்றால் இவர் நபி வழியை அலட்சியப்படுத்தியவர், புறக்கணித்தவர், உதாசீனம் செய்தவர் என்ற தரத்தில் வந்துவிடுவார். இவ்வாறு செய்வது மார்க்கத்தில் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும் பொழுது ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைச மின்னி என்ற வாசகத்தை சொல்லுகிறார்கள். அதாவது எனது வழிமுறையை கைவிடுபவன் என்னை சார்ந்தவன் அல்லன் என்று கூறக்கூடிய இந்த செய்தி புகாரி எனும் ஹதீஸ் நூலில் 5063வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி செய்வதில்தான் நன்மை இருக்கிறது என்று நபிகளார் கற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயத்தை ஒருவர் அலட்சியப்படுத்துகிறார், உதாசீனம் செய்கிறார் என்றால் அவர் தன்னை சார்ந்தவர் அல்லர். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை சார்ந்தவர் அல்லர் எனும் அளவிற்கு கடுமையான வாசகத்தால் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். எனவே சுன்னத்தான காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை அல்லது என்னால் இயலவில்லை என்று விடுவது குற்றமாகாது. சுன்னத்தான விஷயங்களில் அலட்சியம் காட்டுவது நல்லதல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.